நெமிலியில் தைத்திருநாளை முன்னிட்டு வேட்டாங்குளம் கிராம மகளிருக்கு தேநீர் விருந்து கொடுத்த மாவட்ட கவுன்சிலர் சுந்தராம்பாள் பெருமாள். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த சயனாபுரம் கிராமத்தில் உள்ள மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான சுந்தராம்பாள் பெருமாள் அவர்கள் இல்லத்தில் தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை முன்னிட்டு வேட்டாங்குளம் ஊராட்சி சார்ந்த மகளிர் அணியினர் சுந்தராம்பாள் பெருமாள் அவர்களை சந்தித்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதன் பிறகு சுந்தராம்பாள் பெருமாள் வேட்டாங்குளம் மகளிர் அணியினருக்கு தேநீர் விருந்துடன் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதன் பிறகு அவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் வேட்டாங்குளம் மகளிர் அணியினர், நாங்கள் 4 தலைமுறைகளாக இந்த ஒரே இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு பட்டா மற்றும் மின் வசதி இல்லை என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நம் தமிழக முதல்வரின் நல்லாட்சியில் எல்லாம் நல்லபடியாக முடியும். மேலும் ஒன்றிய செயலாளர் SGC Perumal அவர்களின் மூலம் அமைச்சர் ஆர் காந்தி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்ற இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்கிறேன் என சுந்தராம்பாள் பெருமாள் தெரிவித்தார்.
இங்கே காட்டு பக்கத்தில் 40 ஃபேமிலி இருக்குதுமா. அவங்களே காலி பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா நீர் நிலையத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அவங்க வீடெல்லாம் கட்டிட்டு 40 வருஷமாக இருக்கிறோம். நாங்கள் போக சொல்லாது. கவர்மெண்ட்டுன்னா சுத்த நம்ம தான் கேட்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நான்
ஏன்னா அங்க அப்படியே போக்குவரத்து பேசிருக்காங்க.
நான் ஏற்கனவே பேசியிருக்காங்கக்கா, அதெல்லாம் பேசியிருக்காரு.
நான் சொல்றேன், என்னோட குறை அந்த அம்மா சொல்ல சொன்னாங்க, அதனால அதை கேட்கறேன் நான்.
தாசில்தாரோட சொல்லுங்க சொல்லுங்க, தப்பு இல்லை.
சரி, சொல்கிறேன்.
அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குது இப்போ.
அது என்ன அந்த மாற்று வழியை நான் பார்க்குறேன், கேட்டும் பார்க்குறேன் நான்.
ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பு கொஞ்சம் பசங்க குழந்தைங்க சீரியஸ் ஆச்சுன்னா இங்க இருக்கிற வசதி வேற இடத்துக்கு எங்க வர முடியாது. ஒரு தன்னந்தனியமா பொம்பளை பசங்களையும் விட்டுட்டு கம்பெனிக்கு போதுங்க வருதுங்க.
உங்கள் பக்கத்தில் ஃபேமிலிங்க இருக்காங்க எல்லாரும்.
நிறைய இருக்காங்க, வீடு நிறைய இருக்குது பக்கத்துல பக்கத்துல ஒரே லைனா இருக்கு.
பட்டா இப்போ பட்டா வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ
60 ஃபேமிலி இருக்காங்க மேம். 60 பேர் இருக்காங்க. 60.